அட்டகாசமாக கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டி வச்சு சின்ன வெங்காயம் பூண்டு ஊறுகாய் செய்வது எப்படி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து மண் சட்டி கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு ஆயில் வந்து கொஞ்சம் கூட வந்து இருக்கணும். ஏன்னா ஊறுகாய்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் மிதக்க மிதக்க இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோங்க, 1/4 கிலோக்கு எடுத்திருக்கேன். ஸோ இப்போது சின்ன வெங்காயம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயிலில் நல்லா ஆயில் ஹீட் ஆகணுங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஆயில் ஹீட் ஆயிடுச்சுனாவே நம்மளுக்கு ஆயில் ஹீட் தான் இருந்தது.
இப்போ நல்லெண்ணெய் வேறு சேர்க்கணுங்களா?
நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் இப்போ சேர்க்கல, அப்புறமா தான் சேர்க்க போகிறோங்க. ஸோ இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிலில் வந்து குக் ஆகுது. மிஸ்டர் கோல்டு நான் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். மிஸ்டர் கோல்டு வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து நல்லெண்ணெய் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்க போகிறேங்க. ஒரு சின்ன புளி கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போது ஹீட் ஆகுதுங்க. நல்லா ஹீட் ஆகணும். இது வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் நல்லா குக் ஆகணும். பட் ஆனியன் குக் ஆகிறதா நம்மளுக்கு டைம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். இடித்து சேர்க்கறதா இருந்தால் நம்மளுக்கு வந்து உடனே ஆகிடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊறுகாய்க்கு வந்து இடித்து சேர்க்கக்கூடாது. இந்த ஆயிலே நம்மளுக்கு நல்லா குக் ஆகணுங்க. ஸோ இப்போது ஹை ஃப்ளேம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கறதால கொஞ்சம் கல் உப்பு வந்து கூட தாங்க இருக்கணும்.
ஒரு கல் கூட இருக்கும். அப்போ தான் அந்த ஊறுகாயெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மாதம் இல்லை, 3 மாதம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே. ஆனால் நம்மளுக்கு வந்து ஏர் கண்டெய்னர் பாக்ஸாக இருக்கணும். அதே போல் நம்ம வந்து தண்ணி கையில் யூஸ் பண்ணிட்டு தண்ணியில் யூஸ் பண்ணி ஸ்பூனெல்லாம் நம்ம போடக்கூடாது. நல்லா ட்ரையான ஸ்பூன் போட்டு தான் நம்ம ஊறுகாய் வந்து எடுக்கும்போது யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லதுங்க, குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ இப்போ நல்லா இது ரோஸ்ட் ஆகட்டுங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணணுங்க. ஓப்பன் பண்ணி இது போல் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கல் உப்பு சேர்த்துருக்குறோம் இல்லையா, டக்குன்னு சட்டியாக இருந்தாலும் நாஸ்டிக்காக இருந்தாலும் உப்பு வந்து பார்த்தீங்கன்னா அது வாட்டர் தானே. ஸோ டக்குன்னு அடி பிடிக்க ஆரம்பிக்குங்க. கரைஞ்சிச்சுனாவே அது மெல்ட் ஆக ஆக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இன்னும் வெங்காயம் நல்லா வதங்கணும். பூண்டும் வெங்காயம் கோல்டன் ப்ரௌனில் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
ம்.
அந்த புளி தண்ணி மசாலாலாம் ஆட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. உப்பு மட்டும் சேர்த்து தான் நம்ம இப்போ செஞ்சுருக்கிறோம். ஸோ இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பூண்டும் சின்ன வெங்காயமும் இந்த அளவுக்கு வதங்கணுங்க. வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் பவுட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூனுக்கு வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா புளி தண்ணிலாம் நம்ம சேர்க்கணும். ஸோ அதனால தாங்க. அதுக்கப்புறம் பெருங்காயம் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஊறுகாய் பவுடர் ஒரு அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் 3 மந்த்னா கூட சரிங்க, கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும்.
செம
ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ஸ்டோரேஜ் பண்ணுறதுந்தா 1 இயர் கூட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
செம சூப்பராக வருது வாசனை.
ஆமாம், ஸ்மெல் சூப்பராக இருக்குல்ல, நல்லா மணக்கு மணக்கு இப்படியே கூட நம்ம வந்து சாப்பிட்லாம்.
ம்.
வேணும்னா நம்ம இந்த போலேயே வந்து ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் நம்ம அந்த புளி சேர்த்தாதான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. புளி தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயும் நம்ம சேர்த்துட்டோம். நல்லா ஆயில் வந்து மிதக்க மிதக்க சேர்த்துட்டோம். இந்த மசாலா வந்து சின்ன வெங்காயம் ஊறுகாய் மசாலா எதுக்கு சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா திக்னஸாக வரும், கிரேவி மாதிரி நம்மளுக்கு. ஸோ இந்த ஊறுகாய் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. நல்லா வந்து ஹீட் ஆகட்டும், சிம்மில் இருக்கட்டும்ங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். அப்போ தான் அந்த ஆயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மிதக்க மிதக்க ஆயில் கொஞ்சம் கூட தாங்க இருக்கும். நம்ம ஒயிட் ரைஸ் மேலே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கான நான் அந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா ஹீட் ஆகட்டும், பார்த்துக்கலாம்.
அந்த ரெட்டிஷோட ஒரு இது வரணும் அதில், அதுதான் வேணும்.
ஆயில் பாருங்கள், நம்ம சேர்த்த ஆயிலெலாம் மிதக்க மிதக்க நான் வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு திக்னஸ் வந்துடுச்சு. இதெல்லாம் ஆயில் பாருங்கள். ஆயில் வந்து நம்ம அந்த ரைஸில் மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி கூட அந்த மிக்ஸ் பண்ணி இந்த வெங்காயம் பூண்டு சின்ன வெங்காயம் பூண்டு ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து இந்த போல் சாப்பிடும்போது இந்த ஆயில் ஒரு கரண்டியும் இந்த மசாலா ஒரு கரண்டியும் மிக்ஸ் பண்ணி ரைஸாக கூட நம்ம அப்படியே புளி சாதம் செய்வோம்ல, லெமன் ரைஸ்லாம். ஸோ அந்த மாதிரி சின்ன வெங்காயம் பூண்டு ஊறுகாய் ரைஸ் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.